ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
Tamil வந்து ஒரு சனியம் பிடிச்ச லாங்குவேஜ் அப்படின்ற அதையும் பேசினார் periyar. அதாவது அவரையும் சொல்லியிருக்காரு. அதே தான் சொல்கிறேன். இப்படி போட்டு இப்படி போடுறதுக்கு பதிலாக இப்படி போட்டு பக்கத்தில் ஒரு கொம்பு போட்டு விட்டுறலாம். அது யார் கொண்டு வந்தது? ஏன்னா இது கொச்சையாக வந்து ரொம்ப மோசமான ஒரு கமெண்ட் இது ஆக்சுவலாக. இதை பெரியாரோட தலையில இது நீங்கள் திணிச்சு அவரை வந்து ஒரு இழிவாக நீங்கள் சித்தரிக்கிறீங்கல்ல. ஒரு காலத்தில் பெரியாரை வந்து ஹோச்சிமின் மாசேதுங்கெல்லாம் ஒப்பிடுறாரு. யாரு periyar? யாரு? சீமான்.
சீமான் அவர்கள்.
இப்போ உங்களுக்கு திராவிடம் பிடிக்கலன்னொடனே நீங்கள் வந்து அப்படியே ரூட்டு மாறுறீங்க. இத்தனை நாள் வந்து சீமானை வந்து பாஜகவோட பி டீம் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் இப்போதான் வந்து உண்மையிலேயே பி டீமுக்கான அருகதையை அவர் பெற்றிருக்காருன்னு நினைக்கிறேன். சில பேர் சொல்றாங்க அந்த கட்சி ஏதோ அதிகமான ஓட்டு வாங்க போறது வரப்போற எலெக்ஷன்லாம் சில பேர் அப்படியே காத்தடிச்சு பலூனை ரொம்ப ஊதி வைக்கிறாங்க.
விலகி போயிருக்காரு.
ஆனால் கட்சி வந்து கீழே கரைஞ்சிட்டு இருக்கு. அதாவது RSS பண்றதோ இல்லை bjp பண்றதோ நமக்கு ஆச்சரியம் கிடையாது சார். அவங்க ஐடியாலஜிக்கலாக எதிராக இருக்காங்க, அவங்க பண்ணுவாங்க.
சீமான் பண்றாரு.
ஆனால் சீமான் ஏன் பண்றாருன்னா நமக்கு நிச்சயமா புரியல. நான் என்ன பேசினாலும் ஒரு பெரிய கூட்டம் என் பேச கேட்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு திமிரு உங்களுக்கு வந்துடுத்துனா உங்க வாயிலேருந்து வர வார்த்தைக்கு கண்ட்ரோலே இருக்காது. அதுதான் சீமானுக்கு இப்போ நடந்துட்டு இருக்கு ஆக்சுவலா. வார்த்தைகளை வந்து கட்டுப்படுத்தாட்டி உங்க அப்ப அண்ணாமலை ஆதரிக்கிறாருன்னா எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நான் வரேன் அப்படின்னா என்ன அர்த்தம்?
இல்ல, ஒட்டுமொத்தமா சீமான் அவர்களோட மனநிலை சரியில்லைங்கிறீங்களா?
சீமான் இதே மாதிரி பண்ணினாருன்னா அவருக்கு 8% 7.5% ஓட்டு கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காருல்ல, வரப்போற எலெக்ஷன்ல அவருக்கு அது பாதியா குறைஞ்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆக்சுவலா நம்ம என்ன வேணா தமிழ்நாட்டில் பேசலாம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பேசுறாரு சார். அவருக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப் யாராவது வைப்பாங்க.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சட்டமன்ற கூட்டத்தில் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு, இங்கிட்ட ஒரு பக்கம் சீமான் அவருடைய பேச்சு, அதாவது பெரியாரை குறித்து பேசிய அந்த பேச்சு வந்து இன்னைக்கு பெருசா விஸ்வரூபம் எடுத்திருக்கு. குறிப்பா கடலூர், புதுச்சேரி, சென்னை உள்பட பல மாவட்டங்களும் இன்னைக்கு வந்து சீமான் மீது தொடர்ச்சியா கம்ப்ளைண்ட் போயிட்டே இருக்கு. சீமான் பேசியதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? குறிப்பா periyar வந்து மகள், தாய், அக்காவோட உறவு குறித்து periyar பேசியிருக்காருன்னு சொல்லி சீமான் அவர்கள் பேசியிருக்காரு. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இல்லை, அதாவது வந்து ஒரு பெரிய தலைவர் அல்லது வந்து ஒரு மதிக்கத்தக்க ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் சொல்கிற விஷயங்களில் நல்ல விஷயங்கள்லாம் நம்ம எடுத்துக்கணும். ஆக்சுவலாக வந்து அவர் ஒவ்வொருத்தர் தலைவர்கள் பல்வேறு கட்டங்களில் பல்வேறு சூழல்களில் பேசும்போது பலவிதமாக அந்த கருத்துக்கள் வெளியில் வரும்.
ஆமா
ஆனால் நீங்கள் பின்னாடி அவர் மறைந்த பிறகு அவர் வந்து இதை தான் சொன்னார், இல்லை அதை தான் சொன்னார் அப்படின்னு நீங்கள் குறிப்பிட்டு எதுவும் சொல்ல முடியாது. இப்போ periyar எடுத்துக்கோங்களேன். periyar வந்து புராணங்களுக்கு எதிரானவர், அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். வேதங்களுக்கு எதிரானவர், மனுஸ்மிருதிக்கு எதிரானவர், எல்லாம் தெரியும் உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது அவர் வந்து இந்த சமுதாயத்தில் நிலவர இந்த ஏற்றத்தாழ்வுகள், தீண்டாமை போன்ற விஷயங்களுக்கெல்லாம் காரணம் ஜாதி, அப்புறம் மதம், அப்புறம் வந்து கடவுள்னு அவர் வச்சு இப்போ கடவுளை தான் வந்து நேரடியாக அவர் அட்டாக் பண்ணார். அந்த கடவுளை வச்சு தான் இதெல்லாம் நடக்குது. ஆக்சுவலாக சொசைட்டியில் வந்து இந்த ஏற்றத்தாழ்வுகள், இந்த மாதிரி தீண்டாமை போன்ற விஷயங்கள், இதெல்லாம் வந்து மனிதனுக்குள்ளேயே சமநிலை இல்லாத ஒரு விஷயம் எல்லாம் கடவுளை பேரில் தான் இங்கே நடக்குது.
ஆமா
அதனால் கடவுளை நம்ம ஸோ அந்த நாத்திகவாதத்தை அப்போ தான் அவர் கையில் எடுக்கிறாரு. கடவுளெல்லாம் வந்து விமர்சனம் பண்ணி பேசுகிறார். அது பெரியாருடைய மற்ற கொள்கைகள், சுயமரியாதையோ பகுத்தறிவோ இல்லை சமூக நீதியோ இந்த மாதிரி பல விஷயங்கள் அவருடைய இருக்குது. இந்த பெண்கள் முன்னேற்றம் முக்கியமாக. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது அந்த கடவுள் மறுப்பை மட்டும் நம்ம விஜய் என்ன சொன்னார், பெரியாரோட கொள்கையை ஏற்றுக்கிறேன், கடவுள் மறுப்பை தவிர ஏற்றுக்கலன்னார்.
ஆமா.
ஸோ அது வந்து சமூக நீதியும் பெண்கள் முன்னேற்றமும் யாரும் ஏற்றுக்காத இருக்க முடியுமா? இல்லை சுயமரியாதை ஒரு மனிதனுக்கு கண்டிப்பாக வேணுன்ற விஷயத்தை ஏற்றுக்க முடியுமா? ஏற்றுக்க முடியாத இருக்க முடியுமா? பகுத்தறிவுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயமா இருக்குல்ல. அப்படி இருக்கும்போது periyar வந்து பல காலகட்டங்களில் வந்து பல்வேறு சூழல்களில் பேசின பேச்சுக்களை திருச்சியெல்லாம் வந்து நிறையா திருச்சி பேசுகிறாங்க. அது குறிப்பாக வந்து இந்த ஆர்எஸ்எஸ் ஆட்கள் வந்து அதை திருச்சி பேசுகிறாங்க. அந்த ஆர்எஸ்எஸ் ஆட்கள் பேசுகிறத வந்து சீமானும் பேசுகிறது தான் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. 2011லயோ 12லயோ ஒரு காலத்தில் பெரியாரை வந்து ஹோச்சிமின் மாசேதுங்கெல்லாம் ஒப்பிடுறாரு. யார் periyar? யார்? சீமான், கிரேட் சீமான் ஒப்பிடுறார்.
சீமான் அவர்கள் காணொலி இருக்கு, என்ன வரைக்கும் இருக்கே,
ஒப்பிட்டுட்டு நம்ம வழிகாட்டியாக வச்சிருக்கோம்னு எழுதுறாரு. அப்போ இதெல்லாம் அப்போ இது மாதிரிலாம் பேசியிருக்காரு, அப்போ உங்களுக்கு தெரியாதா? அப்போ periyar படிக்காததான் வழிகாட்டினீங்களா? அந்த அவர் அப்போ சொன்ன வழிகாட்டி தான் இப்போ விஜய் சொல்கிறார். இப்போ அவர் periyar எனக்கு வழிகாட்டின்னு. அப்போ நீங்கள் படிக்காதே periyar, அதான் பெரியாரையே படிக்காதையே நீங்கள் வழிகாட்டின்னு சொல்லிட்டீங்களா?
கொள்கை தலைவருங்கிறாரு விஜய்.
அவர் எவ்வளோ பெரிய தலைவர்களுக்கெல்லாம் ஈக்குவலாக நீங்கள் பேசுகிறீங்க அந்த இதில் பெரியாரை வழிகாட்டின்னு சொல்கிற அந்த பேச்சில் என்னெல்லாம் பேசுகிறீங்க நீங்கள்? ஸோ அதனால் வந்து அவர் வந்து periyar வந்து இந்த நீங்கள் சொல்கிற அர்த்தத்தில் கொச்சையாக அவர் பேசவே இல்லை.
ஆமா,
அவர் பேசினது வந்து புராணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அவர் சொன்ன உதாரணங்கள் போன்ற விஷயங்களில் வந்து அவர் பேசுகிறார். ஆக்சுவலாக அதை விமர்சனம் பண்ணி பேசும்போது அந்த வார்த்தைகளை வந்து இந்த ஆர்எஸ்எஸ் இந்த இவங்க இருக்காங்களே bjp, அவங்க வந்து அதை இன்டர்பிரேட் பண்ணி வேற மாதிரி பெரியாரை பற்றின ஒரு தவறான அபிப்பிராயம் மக்கள்கிட்ட உண்டாக்கணுன்றதுக்காக இதை பண்ணுறாங்கன்றதான் பொதுவான ஒரு கருத்து. அதனால தான் இன்னைக்கு தந்தை periyar திராவிட கழகத்தினர் சீமான் வீட்டுக்கு போய் ஆதாரத்தை கேட்குறாங்க. அவங்கள விட பெரியாரை படிச்சவங்க
periyar பேசினதுக்கான ஆதாரத்தை கொடு.
ஆதாரத்தை கொடுங்கன்னாங்க. ஆதாரத்தை கொடுங்க, periyar பேசுனதுக்கு ஆதாரம் கொடுங்க அப்படின்றாங்க. நிச்சயமாக ஒரு சுயநினைவு உள்ள மனிதன், periyar மாதிரி இருக்கிற ஒருத்தர் வந்து நிச்சயமாக வந்து அவர் எவ்வளோ கடுமையான விமர்சனங்கள் பல இடங்களில் வச்சிருந்தா கூட அவர் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து கண்டிப்பாக வந்து எதுக்கும் வச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அன்லெஸ் அவர் புராணங்கள்ல இருக்கிறத வந்து பேசும்பொழுது சொல்லப்பட்ட ஒரு விஷயமா தான் இது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை தான் இவங்க வந்து பேசுறாங்க.
இல்ல மேற்கோள் காட்டி பேசும்போது இந்த வார்த்தையெல்லாம் வருது சார். அப்படிங்கும் போது இது வந்து திட்டமிட அவர் பேசல, நம்மளும் கொஞ்சம் படிச்சிருக்கோம், அதனால சொல்ல வரேன். மேற்கோள் காட்டி பேசும்போது இதெல்லாம் வந்திருக்கு. ஆனா இவர் வந்து அவர் பேசியிருக்காரு அப்படின்னு சொல்றாரு, அடிச்சு பேசுறாரு, அண்ணாமலை வந்து ஆதரவு தெரிவிக்கிறாரு.
இல்லைங்க, அதாங்க மேற்கோள். இப்போ நான் வந்து இப்போது உங்களை ஏதாவது ஒரு அப்பா வந்து பையனை திட்டுறாரு வச்சுக்கோங்களேன், ஒரு வெறுப்பில் கோபத்தில் திட்டுறாரு, மக்குன்றாரு, முண்டோன்றாரு, சனியன்றாரு, ஏதோ சொல்கிறாரு வச்சுக்கோங்க.
ஆமா
இப்போது அந்த மாதிரி வந்து இப்போது நம்ம தமிழ் லாங்குவேஜ் வந்து சரியாக இம்ப்ரூவ் ஆகாதனால அதை பற்றிலாம் வந்து periyar சலிச்சு போய் பேசியிருக்காரு.
ஆமா,
மொழி இம்ப்ரூவ் ஆகணுன்ற ஒரு இதில் பேசியிருக்காரு. இவங்க அதை வந்து திருச்சி மொழியே இழிவுபடுத்தின மாதிரி அவர் பேசினதாக சொல்கிறாங்க. இது கம்மிங் டு இந்த பாயிண்ட்டுக்கு அவர் வந்து மேற்கோள் காட்டி பேசியிருக்கார் அப்படின்னா வந்து புராணங்களில் சொல்லப்பட்ட சில விஷயங்கள்ல சொல்லி தான் சொல்லியிருப்பார். நிச்சயமாக தனியாக ஒரு ஐசோலேட்டடாக வந்து இது ஒரு திருமணத்துக்கு முன்பே உறவு கொள்ளலாம்னு குஷ்பு சொன்ன மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்க மாட்டார். ஆக்சுவலாக அந்த அர்த்தத்தை அவர் சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. நீங்கள் சொல்கிற தாயோ சகோதரியோ போன்ற விஷயங்களை வந்து அவர் வந்து வேற ஏதோ ஒரு புராணம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை பேசும்போது இதை சொல்லியிருக்கலாம், சொல்லியிருக்காம இருக்கலாம். தந்தை periyar வந்து இது வந்து இதுக்காக வந்து போராடும் போது நிச்சயமாக வந்து periyar அது மாதிரி சொல்லியிருக்க மாட்டார்ன்ற விஷயம் நமக்கு உறுதியாக இருக்குது ஆக்சுவலாக. இல்லாட்டி தந்தை periyar திராவிடர் கழகம் வந்து அவர் பேசியிருந்தா, periyar உண்மையிலே பேசியிருந்தா அவங்க ஏன் வந்து போராடுறாங்க சார்?
அதானே.
நீங்கள் ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை வந்து பெரியாரை இழிவுபடுத்தணும்னு நீங்கள் ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அதுக்காக தான் அவங்க போராடுறாங்க ஆக்சுவலாக. இன்ஃபேக்ட் நான் ஒன்று கேள்விப்பட்டேன், 52, 53, 54 அந்த காலகட்டத்தில் வந்து RSS வந்து பெரியாருடைய இந்த பேச்சுக்காக ஒரு வழக்கு உயர்நீதிமன்றத்தில் போட்டாங்க. அப்புறம் அந்த வழக்கு வந்து இதாகிடுது. அதை அந்த வழக்கை கோட் பண்ணி சோ ராமசாமி சோ அவர்கள் வந்து எழுதினாங்க. அதுக்கு திராவிடர் கழகத்துலேருந்து இல்லை இல்லை அது மாதிரி periyar அந்த அர்த்தத்தில் அதை பேசலை அப்படின்னு தகுந்த சான்றுகள் கொடுத்த பிறகு சோ வந்து வருத்தம் தெரிவித்தார் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்திருக்கு. அப்போது சோவே வருத்தம் தெரிவிச்சாருன்னா அப்போ வந்து நிச்சயமாக அந்த விஷயம்லாம் வந்து சீமானுக்கு தெரியுமா தெரியாதா எனக்கு தெரியல ஆக்சுவலாக வந்து. ஸோ அதனால் வந்து இந்த பாயிண்ட்ல வந்து என்ன எக்ஸாக்டாக நடந்தது, என்ன எக்ஸாக்டாக எழுதியிருக்காருன்னு பெரியாரோட அந்த அவரோட கலெக்டட் ஒர்க்ஸ் எல்லா இடத்துலையுமே எல்லாத்தையுமே இருக்குது, அதை நீங்கள் பார்க்கலாம். நான் ஏன் திருப்பி திருப்பி இதை வந்து periyar அந்த அர்த்தத்தை சொல்லியிருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்க மாட்டார் அப்படின்னு நான் சொல்ல வரேன்னா, இல்லாட்டி periyar திராவிட கழகம் வந்து சீமான் வீட்டில் மறியல் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை.
ஆமா,
ஏன்னா இது கொச்சையாக வந்து ரொம்ப மோசமான ஒரு கமெண்ட் இது ஆக்சுவலாக. இதை பெரியாரோட தலையில இதை நீங்கள் திணிச்சு அவரை வந்து ஒரு இழிவாக நீங்கள் சித்தரிக்கிறீங்கல்ல, அதுவும் நீங்கள் வந்து periyar ஆகா ஓகோ வழிகாட்டின்லாம் போற்றினீங்கல்ல ஒரு காலத்தில். இப்போ உங்களுக்கு திராவிடம் பிடிக்கலன்னொடனே நீங்கள் வந்து அப்படியே ரூட்டு மாறுறீங்க.
ஆனா இப்பதான் எனக்கு தெளிவு கிடைச்சிருங்கிறாரு சார்.
கிட்டத்தட்ட வந்து பாஜகவோட இத்தனை நாள் வந்து சீமானை வந்து பாஜகவோட பி டீம் நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் இப்போதான் வந்து உண்மையிலேயே பி டீமுக்கான அருகதையை அவர் பெற்றிருக்காருன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரிலாம் பேசுறது மூலமா.
இப்பதான் உண்மை வெளியில வந்திருக்கு அப்படி சார்.
முதல்ல அதான் சொல்ல கேட்டிங் அதாங்க அண்ணாமலையெல்லாம் ஆதரவு தெரிவிச்சா என்ன அர்த்தம் அதுக்கு?
அண்ணாமலை ஆதரவு தெரிவிக்கிறாரு, எச்ராஜா ஆதரவு தெரிவிக்கிறாரு.
அண்ணாமலை பாஜக வந்து கடுமையாக எதிர்க்கிற சீமானுக்கு அண்ணாமலை ஆதரவு தெரிவிக்கிறாரா என்ன அர்த்தம்? அண்ணாமலை வந்து அவர் ஒரு பாஜக ஆள் வந்து இவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாருன்னா அதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிற விஷயம் என்னன்னா, சீமானும் பாஜகவும் கிட்டத்தட்ட இந்த விஷயத்துல ஒன்றா தான் இருக்காங்க. பி டீமாக தான் சீமான் இருக்கான்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம் நம்ம ஆக்சுவலாக வந்து. ஸோ அதனால சீமான் வந்து கொஞ்சம் அவர் பாவம், அவருக்கு ரொம்ப டென்ஷனில் இருக்காருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவருடைய கட்சி பல மாவட்டங்களில் கரைஞ்சின்னு கிடக்கு சார்.
ஆமா, இன்னைக்கு கூட ஒரு மாவட்ட செயலாளர் வந்து விலகி போயிருக்காரு.
ஆனால் சில பேர் சொல்கிறாங்க அந்த கட்சி ஏதோ அதிகமான ஓட்டு வாங்க போகிறது வரப்போகிற எலெக்ஷன்லலாம் சில பேர் அப்படியே காத்தடிச்சு பலூனை ரொம்ப ஊதி வைக்கிறாங்க. ஆனால் கட்சி வந்து கீழே கரைஞ்சிட்டு இருக்கு. நாகப்பட்டினத்தில் கரையுது, மாயவரத்தில் கரையுது, தூத்துக்குடியில் கரையுது, நாமக்கல்ல கரையுது, திருப்பூரில் கரையுது, எல்லா இடத்துலையும் ஆளுங்க விலகிட்டு இருக்காங்க.
கிருஷ்ணகிரியில கிடைக்குது.
நான் தான் கட்சி, கட்சின்னா நான் தான் இவர் சொல்கிறத கேட்டு எல்லாம் வெறுத்து போயிட்டான் அவன். அங்கே விஜய் கட்சி வேறு ஆரம்பிச்சதுனால விஜய் கட்சிக்கு போகிறோம்னு நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் நாம் தமிழ் தேசியம் ஒரு கண்ணுன்னு சொல்லிட்டார் அவர். அதனால் இங்கேருந்து பாதி பேர் அங்கே போயிட்டான், ஒரு கண்ணுன்றதால பாதி பேர் அங்கே போயிட்டான் போல் இருக்கு ஒரு வேளை. ஸோ அதனால் இவருக்கு வந்து கட்சி கரையிறதுனால இவர் ரொம்ப கடுப்பில் இருக்கார். இந்த வருண்குமார் விஷயத்திலே ரொம்ப மோசமாக தானே பேசினார்.
ஆமா,
அவர் வந்து ஐபிஎஸ் என்ன, நீ ஒரு ஐபிஎஸ் சாதாரண ஐபிஎஸ் அதிகாரினார். ஐபிஎஸ் படிக்கிறது சாதாரண விஷயமா? எவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வந்திருக்கான்.
எத்தனை எக்ஸாம் எழுதுனு.
நீங்கள் ப்ரிலிமினரி பாஸ் பண்ணுவீங்களா, அப்புறம் மெயின் போகணும், அப்புறம் இன்டர்வியூ இருக்குது, 3 விதமான விஷயத்தை பாஸ் பண்ணிட்டு வந்திருக்கான் ஒருத்தன். நான் அண்ணாமலைக்கும் சொல்கிறேன், அவரும் ஐபிஎஸ் கஷ்டப்பட்டு தான் பாஸ் பண்ணியிருப்பார். ஸோ அதனால் சீமான் வந்து வாய் பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோலாம் பேசக்கூடாது ஆக்சுவலாக. அதாவது பேசுறது நீங்கள் உங்கள் பேச்சை வந்து இளைஞர்கள் கேட்குறாங்கன்றதுக்காக நீங்கள் இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. அதே மாதிரி தான் தமிழ் வந்து ஒரு சனியம் பிடிச்ச லாங்குவேஜ் அப்படின்ற அதையும் பேசினார் periyar. நான் அதாவது அவரையும் சொல்லியிருக்கார், தமிழ் வந்து ஒரு சனியம் பிடிச்ச லாங்குவேஜ் அப்படின்றார்.
ஆமா,
அது வந்து அவர் சொன்ன விஷயமே கான்டெக்ஸ்டே வேறு சார். தமிழில் 247 எழுத்து இருக்குது. அது இவ்வளோ எழுத்துக்கள் கொண்ட ஒரு மொழி வளர்றது ரொம்ப கஷ்டம். 26 எழுத்து கொண்ட ஆங்கிலம் பாருங்கள், கிரேக்கத்தை லத்தீனெல்லாம் உள்ளே வாங்கி அது வளருது, மொழி வளருது. அதில் விஞ்ஞானபூர்வமான சொற்கள் நிறைய வருது, அது வளர்ந்துட்டே இருக்குது. உலகம் முழுக்க பேசுகிறாங்க எல்லாருமே. ஸோ குறைவான லெட்டர்ஸ் இருக்கும்பொழுது மொழி வளர்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தமிழில் 247 மொழி சனியா அப்படின்னு சொல்லியிருக்கலாம்.
அவர் சொன்ன தோரணை. ஆமா,
அந்த சொன்ன தோரணை அதுதான். அதாவது இப்படி இருக்கே, வளர்க்க முடியலையே மொழி, விஞ்ஞான ரீதியாக மொழி வளர மாட்டேங்குதே, அந்த காட்டுமுராண்டின்னு சொன்னது கூட அந்த காலத்துல தான் சொன்னார். அதை சொல்றதை வச்சுட்டு இவர் சனியன் சொன்னார் அப்படின்னா, சனி ஏன் சொன்னார்னா மொழி வளரலையேன்ற ஆதங்கத்தில் சொல்றார்.
ஆதங்கத்துல சொல்றாரு. கரெக்ட்.
விஞ்ஞானபூர்வமாக மொழி வளரணும், எழுத்துக்கள் குறைவாக இருக்கணும். 247 எழுத்துக்கள் இருக்கிற ஒரு மொழியில வந்து வளர்றது ரொம்ப கஷ்டம். அதனால தான் அந்த எழுத்து சீர்திருத்தத்தை வந்து பண்ணினார். அதனால தான் இன்னைக்கு கம்ப்யூட்டரில் நம்மளாம் அடிக்கிறோமே, சுலபமாக எப்படி அடிக்கிறோம்? பழைய விஷயமா இருந்தால் நம்ம அடிக்க முடியாது.
இன்னைக்கு நாவுக்கு பக்கத்தில் துணைக்கால் போறோம்னா அது periyar கொண்டு வந்ததுதான்.
periyar கொண்டாந்தது தான்.
இல்லைன்னா மேல ஒரு கொம்பு தான் சுழிப்பான்.
ஆமாம், அதே தான் சொல்கிறேன். இப்படி போட்டு இப்படி போடுறதுக்கு பதிலாக இப்படி போட்டு பக்கத்தில் ஒரு கொம்பு போட்டு கொம்பு விட்டு விட்டுறலாம். அது யார் கொண்டு வந்தது? பெரியாருடைய நூற்றாண்டு விழாவில் அந்த விஷயத்தை வந்து எம்ஜிஆர் தான் ஈரோட்டில் என்ன பண்ணார், இது இனிமேல் அரசு நடைமுறைப்படுத்தும். எம்ஜிஆர் தான் நடைமுறைப்படுத்தினார் சார்.
ஆமா,
அந்த எழுத்து சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்தினது எம்ஜிஆர். கரெக்டாக 78ஆம் வருஷம் periyar நூற்றாண்டு விழா அங்கே ஈரோட்டில் நடந்தபோது அவர் தான் 10 விஷயங்கள் சொன்னார். அதில் ஒன்று இது ஆக்சுவலாக பெரியாருடைய கொள்கைகளை பரப்புறதுக்கு 10 விஷயங்கள் சொன்னார். அதில் ஒன்று தான் இந்த எழுத்து சீர்திருத்தத்தை வந்து அரசு அமுல்படுத்தும்னு அவர் சொன்னது. அதனால periyar வந்து ஒரு ஆங்கிள் சொல்லியிருப்பாருங்க. அதை வந்து இவங்க சௌரியத்துக்கு, அதாவது ஆர்எஸ்எஸ் பண்ணுறதோ இல்லை bjp பண்ணுறதோ நமக்கு ஆச்சரியம் கிடையாது சார். அவங்க ஐடியாலஜிக்கலாக எதிராக இருக்காங்க, அவங்க பண்ணுவாங்க.
சீமான் பண்றாரு.
ஆனால் சீமான் ஏன் பண்ணுறாருன்னா நமக்கு நிச்சயமாக புரியல. அதனால தான் சீமான் வந்து அவருக்கு வந்து ரொம்ப அதிகபட்ச குழப்பத்தில் சீமான் இருக்காருன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து அதாவது வாய்க்கு வந்ததை பேசுறது தான் வீரம்னு நினச்சிட்டு இருக்கார். வாய்க்கு வந்ததை பேசுறது வீரம் கிடையாது. விவேகமாக பேசுறது அல்லது வந்து விவரமாக பேசுறது தான் வீரம். ஆக்சுவலாக நீங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறது வீரம் கிடையாது. அதாவது நம்ம என்ன பேசினாலும் அதை வந்து ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குன்னு நீங்கள் நினச்சிட்டீங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல தான் நீங்கள் வந்து தவறி போறீங்க. ஆக்சுவலாக நான் என்ன பேசினாலும் ஒரு பெரிய கூட்டம் என் பேச கேட்குது அப்படின்னு உங்களுக்கு ஒரு திமிரு உங்களுக்கு வந்துடுத்துன்னா உங்கள் வாயிலேருந்து வர வார்த்தைக்கு கண்ட்ரோலே இருக்காது. அதுதான் அடிப்படையான விஷயம். அதுதான் சீமானுக்கு இப்போ நடந்துட்டு இருக்கு ஆக்சுவலாக. அதனால அன்லஸ் நீங்கள் உங்கள் வார்த்தைகளை வந்து கட்டுப்படுத்தாட்டி உங்கள் வார்த்தைகளை மனநிலையெல்லாம் சரியாக தான் இருக்குது.
இல்ல ஒட்டுமொத்தமா சீமானவர்களோட மனநிலை சரியில்லைங்கிறீங்களா எப்படி சார்?
மனநிலை சரியாக இருக்கிறதுனால அவருக்கு என்னன்னா
இல்ல சார், இப்ப 10 வருஷத்துக்கு முன்னாடி பெரியாரை புகழ்ந்தவர், பெரியாருக்காக தான் நான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னவர்லாம்
இல்லை சார், அவருடைய கொள்கையை கூட மாற்றிக்கிட்டு சார் பெரியாரை புகழ்ந்தவர் பின்னாடி மாற்றிட்டு
இல்ல அந்த கொள்கை எப்ப சார் மாறிடுச்சு? விஜய் கட்சியை ஆரம்பிச்சு மாநாடு அன்னைக்கு சொல்றாருல, அதாவது கொள்கை தலைவர் பெரியார்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் இவர் periyar எதுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுலயே ஒரு முன்னுக்கு பின் முரணா தெரியலையே சார்.
அதாங்க முதல்ல இவர் திராவிடத்தை ஏற்கனவே எதிர்த்து தான் இருக்காரு. 12ஆம் வருஷம் அப்படி 11ஆம் வருஷம் அப்படி பேசினாரே தவிர வழிகாட்டின்னு. அதுக்கப்புறம் லேட்டர் பீரியடில் 2014-15க்கு அப்புறம் periyar எதிர்க்க ஆரம்பிச்சிட்டார். periyar எதிர்க்க ஆரம்பிச்சது திராவிடத்தை எதிர்த்து பேசலாம் சார், திராவிட மாடலை எதிர்த்து பேசலாம், அதெல்லாம் ஒன்றும் இதே கிடையாது, தவறே கிடையாது. திராவிட மாடல் ஆட்சியில் ஸ்டாலின் சொல்கிற ஆட்சியில் இவ்வளவு குறைபாடுகள் இருக்குல்லாம் நீங்கள் பேசலாம், அதுக்கெல்லாம் உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் இறந்து போன ஒரு தலைவர் வேற வேற கான்டெக்ட்ல பேசினதை அதை வந்து இல்லை கொச்சையாக வந்து அவரை வந்து இழிவுபடுத்துறதுக்காக நீங்கள் பயன்படுத்துறீங்க வச்சுக்கோங்களேன், அது வந்து அதை விட குற்றம் வேறு எதுவும் கிடையாது ஆக்சுவலாக.
கண்டிப்பா
அப்படிலாம் பார்த்தா வந்து ரொம்ப மோசமான ஒரு விஷயத்தை வந்து சீமான் பண்ணிட்டு இருக்காரு. சீமான் இதே மாதிரி பண்ணினாருன்னா அவருக்கு 8% 7.5% ஓட்டு கஷ்டப்பட்டு வாங்கியிருக்காருல்ல, வரப்போகிற எலெக்ஷனில் அவருக்கு அது பாதியாக குறைஞ்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை ஆக்சுவலாக.
கண்டிப்பா. ஆனா இன்னொரு விஷயம், திராவிடம்லாம் திருட்டு பயில திருட்டு கூட்டம்லாம் சொல்றாரு சார், எப்படி சார்?
எங்க திராவிடம் மட்டும்தான் நீங்கள் இது திராவிட ஆட்சியில் வந்து ஊழல் இருக்குது, கொள்ளையடிச்சாங்க, அதெல்லாம் சொல்லுங்கள், அதெல்லாம் வந்து விமர்சனத்துக்கு உட்பட்டது தான். நாளைக்கு சீமான் ஆட்சிக்கு வந்தால் எந்த விதமான பிரச்சனையும் நடக்காதுன்னு உறுதி கொடுக்க முடியுமா? வராரு வச்சு ஒரு பேச்சுக்கு வராரு வச்சுக்கோங்க. சரி, வெறும் இந்தியா முழுக்க திராவிடம் தான் ஆண்டுட்டு இருக்கா? இந்தியா முழுக்க வெவ்வேறு கட்சிகள் ஆண்டுட்டு இருக்கு. காங்கிரஸ் ஆளுது, bjp ஆளுது. bjpயில் எலக்ட்ரல் பாண்டு மாதிரி ஊழல் எங்கேயாவது உலகத்தில் உண்டா? ரஃபேல் மாதிரி விஷயங்கள் எங்கேயாவது உலகத்தில் உண்டா? 7.5 லட்சம் கோடி ஊழல் சிஏஜியை சொன்னேனே, அதெல்லாம் உண்டா? அதெல்லாம் சீமான் கண்ணுக்கு தெரியாதா? திராவிட ஆட்சியில் நடக்கிறதான் தெரியுமா? நான் சொல்றது என்னன்னா, திராவிட ஆட்சியில் ஊழல் இருக்கான்னா இருக்கு, இல்லைன்னு சொல்ல வரல.
இல்லாட்டி அதிமுக மாஜி மந்திரிகள் மேலே 8 FIR போடுவாங்களா திமுக ஆட்சியில்?
அதானே
இல்லை திமுக மேலே அதிமுக இருந்தபோது போடுவாங்களா? 2 பேரும் 50 வருஷம் ஆண்டுன்னு இருக்காங்க, மாறி மாறி ஆண்டுன்னு இருக்காங்க. ஊழல் ஒரு பக்கம் இருந்தால் கூட தமிழ்நாடு வளர்ந்துன்னு இருக்கிறது தான் முக்கியம். இங்கே ஆக்சுவலாக ஊழல் இருக்கு, ஆனால் தமிழ்நாட்டில் வளர்ச்சி இருக்கு. மற்ற மாநிலங்கள்லாம் பார்க்கும்போது இங்கே ஏகப்பட்ட தொழில் ரீதியாகவும் சரி, கல்வி ரீதியாகவும் சரி, சுகாதார ஆரோக்கிய இதில் விஷயத்துலையும் சரி தமிழ்நாடு முன்னேறிட்டு இருக்கு. அப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் வந்து நான் அதுக்கு ஆனால் அதுக்குன்னு சொல்லிட்டு ஏதோ திராவிட ஆட்சியில் மட்டும்தான் அது நடக்குன்னு சொல்ல முடியாது. இந்தியாவில் எல்லா இடத்துலையும் ஊழல் இருக்குது. அது மாதிரி தான் அதானி ஊழலோட பெரிய ஊழலா மத்திய அரசுல?
கிடையாது.
அதானி இங்கே தமிழ்நாட்டுக்கு கோல் இம்போர்ட் பண்ணாரு, சப்ஸ்டாண்டர்ட் கோலை கொடுத்தாரு இங்கே, அதை விட பெரிய ஊழல் ஏதாவது உண்டா? இல்லை எத்தனை எலக்ட்ரல் பாண்டை பயன்படுத்தி எத்தனை கம்பெனியை வந்து அதானிக்கு கைமாற்றி விட்டாங்க மத்திய அரசு, அதோட ஊழல் ஏதாவது மிரட்டி அதோட ஊழல் ஏதாவது உண்டா?
மிரட்டி மிரட்டி
அதனால சீமான் வந்து ஊழலை பற்றி பேசினார்னா பேசட்டும். ஆனால் ஏதோ திராவிட ஆட்சியில மட்டும்தான் ஊழல்னு சொல்லாதீங்க. bjp ஆட்சியிலையும் ஊழல் இருக்கு, காங்கிரஸ் ஆட்சியிலையும் ஊழல் இருக்கு. ஊழல் அங்கிங்கனாதபடி எங்கும் இருக்கிறதா உண்மை. ஆனால் வளர்ச்சி இருக்கா? ஊழல் உப்பு தினமும் தண்ணி குடிப்பான் சார்.
கண்டிப்பா
ஜெயலலிதாக்கு அந்த நிலைமை வந்தது சார். இப்போ இவங்க வந்து யார் ஊழல் பண்ணாலும் அவங்க கோர்ட்டில் மாட்டின்னு இப்போ செந்தில் பாலாஜி 1.5 வருஷம் உள்ளே இருந்தார். ஏய், நீங்கள் ஊழல் பண்ணால் உள்ள ஏதோ ஒரு கட்டத்தில் உள்ளே போவீங்க. நீங்கள் தப்பி நீதி நின்று கொள்ளும்ன்ற மாதிரி இன்னைக்கு இல்லாட்டி கூட இன்னொரு நாள் உங்களை வந்து ஒரு நாள் உங்களை கொல்லுவாங்க ஆக்சுவலாக.
என்னைக்காவது கொள்ளலாம்.
அதனால யார் வந்து ஊழல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தண்டனை வந்து உறுதி. அவங்க வாழ்நாளில் ஏதோ ஒரு கட்டத்தில் அனுபவிப்பாங்க. பாயிண்ட் என்னன்னா வந்து நீங்கள் அதுவும் திராவிட ஆட்சியை மட்டும் தனிமைப்படுத்தாதீங்க. ஊழல் இங்கே பொதுவாக இருக்குது. நீங்கள் இங்கே தமிழ்நாட்டில் கட்சி நடத்துறதுனால திராவிட ஆட்சியை பற்றி சொல்றீங்க, ஓகே ரைட்டு சொல்லுங்கள், அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதே சமயம் திராவிட ஆட்சியில் வளர்ச்சியே இல்லைன்னு சொல்லாதீங்க. இங்கே வந்து வளர்ச்சி இல்லைன்னா அப்புறம் இந்தியாவே வளரலைன்னு அர்த்தம் ஆக்சுவலாக.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா நான் வந்து பிரபாகரனை சந்திக்கிற வரை இதே திராவிட திருட்டு கூட்டத்துல இருந்தேன் அப்படிங்கிறாரு சார். பிரபாகரனை சந்திச்ச பிறகுதான் எனக்கு தெளிவு வந்துச்சு அப்படிங்கிறாரு சார். எப்படி சார்?
சார் நான் ஒன்று சொல்லிட்டா, பிரபாகரன் வந்து பெரிய வீரர் தான், பெரிய புரட்சியாளர் தான், அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆனால் ஒரு மனிதனுக்கு எப்போதுமே 2-3 பக்கம் இருக்கும், உங்களுக்கு தெரியும்.
ஆமா
இப்போ பெரிய இவர் பிரபாகரனை பற்றி நீங்கள் இங்கே அங்கே ஈழத்தில் வந்து தமிழ் தேசிய கட்சிகள்லாம் இருக்குல்ல, வேறு கட்சிகள்லாம் இருக்குல்ல, இல்லை மற்ற புரட்சியாளர்கள்லாம் இருக்காங்கல்ல, வெவ்வேறு வகை போராளிகள் குழுக்கள், அவங்கள கேட்டு பாருங்கள், அவங்க என்ன சொல்லுவாங்க?
ஆமா, போராளிகள்.
அவங்க எங்கள் இனத்தையே அழிச்ச ஒரு பிரபாகரன் சொல்லுவாங்க. எத்தனை பேரை கொன்னார் சார்? இவர் கொல்லலையா? பத்மநாபா யார் கொன்னது? அமிர்தலிங்கம் சாதுவான ஆள், நான் கூட இன்டர்வியூ பண்ணிருக்கேன் அவரை, சாதுவான ஆள், அவரை கொன்னாங்க சார்.
ம்
இது மாதிரி எத்தனை பேரை கொண்டு இருக்காங்க? அதெல்லாம் LTD தானே கொன்னாங்க. அப்போது நான் வந்து பிரபாகரனை புகழ்வேன், அவன் பெரிய புரட்சியாளர், தைரியமாக நின்று போராடினாரு, அவரை மாதிரி ஒரு இருக்க முடியாது, வரலாறு கண்ட சேகுவாராக்கு அப்புறம் ஒரு வரலாறு கண்ட ஒரு புரட்சியாளர் பிரபாகரன் தான் அப்படின்னு நான் சொல்லுவேன், கரெக்ட். ஆனால் அதே நீங்கள் வேறு பக்கத்துல இருந்து கேட்டு பாருங்க, அவர் எத்தனை பேரை கொலை பண்ணியிருக்காரு, அதே ஈழ விடுதலைக்காக பாடுபட்ட எத்தனை பேரை அவர் கொலை பண்ணிருக்காங்க, LTD கொலை பண்ணிருக்காங்க அப்படின்ற அவங்க சொந்த இயக்கத்தில் இருக்கவங்கள எத்தனை பேரை வந்து கொலை பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் பாருங்க. இது ஒரு விமர்சனம் அவர் மேலே இருக்குது, அவர் மேலே இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போது உங்களுக்கு ஒரு பக்கம் பிரபாகரன் ஆகா ஓகோ நீங்கள் சொன்னால் கூட இன்னொரு பக்கம் வேற ஒரு விதமான ஒப்பீனியன் இருக்குது. அது மாதிரி தான் எல்லா தலைவர்களை பற்றியும் ஒவ்வொரு ஒப்பீனியன். திராவிட ஆட்சியை பற்றி நீ ஒருத்தர் ஓகேன்னு சொன்னார்னா இன்னொருத்தர் வந்து ஊழல் சொல்லுவார், இன்னொருத்தர் வந்து குடும்ப ஆட்சின்னு சொல்லுவார். வெவ்வேறு விமர்சனங்கள் இருக்கும். அதனால விமர்சனங்கள் இல்லாத இருக்காது.
கண்டிப்பா.
அதனால அது எது ரீசனபிளான விமர்சனம்னு பார்த்து நம்ம எடுத்துக்கணும். திராவிட ஆட்சியில் ஊழல் இருக்கான்னா இருக்குது, அதுக்கு இந்தியாவில் எங்கேயுமே இல்லையானா இந்தியாலையும் இருக்குது. அப்போ இதை மட்டும் பேசாதீங்க, எல்லாரையும் பேசுங்க. பாஜக ஊழலை பற்றி சீமான் பேசுவாரா? நிறைய பேசணும்னு எதிர்பார்க்குறேன், பேசணும்னு நினைக்கிறேன். பேச மாட்டேன்றாரு. நீங்கள் அண்ணாமலை ஆதரிக்கிறாரு நீங்கள் சொல்கிறீங்க அவருடைய பேச்சை.
ஆமா.
அப்போ அண்ணாமலை ஆதரிக்கிறாருன்னா எங்கள் அப்பா குதிரைக்குள்ள இல்லை அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சப்போர்ட்டுக்கு நான் வரேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் bjp எதிர்க்கிற ஒரு பாலிடிக்ஸை கையில் எடுத்திருக்கீங்க.
கண்டிப்பா.
உங்களை வந்து அண்ணாமலை ஆதரிக்கிறாருன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஆக்சுவலாக
அப்ப bjp கூட்டணிங்கிறீங்களா?
கூட்டணி சொல்ல வரல, இவங்களுக்குள்ள என்ன உறவு இருக்குன்றது இப்போ ஏற்கனவே மக்கள் வந்து ஒரு B team, Seeman B team சொல்கிறாங்கல்ல, அது இன்னும் மேலும் சந்தேகம் வலுக்கிற மாதிரியான ஒரு விஷயம் மாறுது ஆக்சுவலாக.
கண்டிப்பா சார். ஆனா திரு சீமான் பேசினதுக்கு ஹெச் ராஜாவும் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அதாவது எப்ப பார்த்தாலும் விலை மாதர வீட்டுல இருக்க ஒரு இழி பிறவிதான் பெரியாரு அப்பெல்லாம் பேசியிருக்காரு சார்.
சார், அவர் சாமி சிதம்பரம் எழுதின புக்கை கோட் பண்ணுறார் சார் அவர். நான் என்ன சொல்கிறேன், அவர் வந்து இறந்து போன ஒரு தலைவர், ஒரு தமிழ்நாட்டில் ஒரு மறுமலர்ச்சியை ஏற்படுத்திய ஒரு தலைவர். இன்றைக்கும் வந்து புக் எக்ஸிபிஷன் நடக்குது, போய் பாருங்கள். 18 வயசுலேருந்து 35 வயசுல இருக்கிறவங்க தான் periyar புக்ஸை, periyar அம்பேத்கர் புக்ஸை வாங்குறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அதிகமாக விற்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா எந்த ஏஜ் குரூப்பில் இருக்கவங்க வாங்குறாங்க?
பெரியாருடைய புத்தகத்தை வாங்கி நிறைய பேர் படிக்கிறாங்க.
18லேருந்து 35 வயசுல இருக்கிறவங்க தான் வாங்குறாங்க. ஏன் வாங்குறாங்க? எதுக்காக வாங்குறாங்க? அந்த ஐடியாலஜி பிடிச்சி தானே வாங்குறாங்க. அப்போ அவருக்கு இன்னும் அந்த ஐடியாலஜி இன்னும் உயிரோடு இருக்குல்ல. periyar இறந்துட்டார் சார், அவருடைய தத்துவம் இன்னும் உயிரோடு இருக்குல்ல, அதனால தானே அந்த புக்கை வாங்குறாங்க.
ஆமா,
அதுக்கப்புறம் வேற எந்த புக்கு ஐடியாலஜி விற்கிது? அதுக்கப்புறம் பக்தி புக்கு தான் 50 வயசுக்கு மேலே இருக்கும் வாங்குறானே தவிர, பிரைமாக இருக்கிறவன் இன்னைக்கு 18லேருந்து 35ன்றது இந்தியாவுடைய மனித வளத்தை கையில் வச்சிருக்கிற ஒரு குரூப் அது.
ஒரு தூண் மாதிரி.
அந்த குரூப் வந்து periyar அம்பேத்கர் தமிழ்நாட்டு மக்கள் அந்த 18-35 குரூப் வந்து periyar புத்தகங்களை வாங்குறாங்க, அம்பேத்கர் புத்தகங்களை வாங்குறாங்கன்னா அப்போ தமிழ்நாட்டு மக்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்குது? ஃபியூச்சர் ஜெனரேஷனோட மைண்ட் செட்டு. அவன் periyar தத்துவத்தை ஒத்துக்கிறான் சார் அவன், அதனால தான் வாங்குறான். இன்னும் மேலும் மேலும் தெரிஞ்சுக்க விரும்புகிறான், அதனால தான் வாங்குறான் ஆக்சுவலாக. அப்போ நீங்கள் சாமி சிதம்பரம் கோட் பண்ணுங்க சார், அவருடைய சின்ன வயசில் வந்து அவர் வந்து தென்னை மரத்தை வெட்டினார் சார், கல்லே இருக்கக்கூடாதுன்னாரு. அவர் வீட்டு தென்னை மரத்தெல்லாம் வெட்டினார், அதையும் சொல்ல மாட்டேன்றீங்க. கள்ளுக்கடையை ஒழிக்கணும்னு அவங்க வீட்டு தென்னை மரத்தெல்லாம் வெட்டினார் சார், நூற்றுக்கணக்கான தென்னை மரத்தை வெட்டி வீழ்த்தினார் சார், அதை ஏன் ஒத்துக்க மாட்டேன்றீங்க?
ஆமா, காமராஜரே ஆதரவு தெரிவிச்சார்ல.
ஜாதியை எதிர்த்தாரு, பிராமணர் அல்லாததற்கு தனி குடிதண்ணின்னு போட்டாங்க, இதை இந்த காங்கிரஸ் நான் இருக்கவே மாட்டேன்னு போயிட்டார் அவர்.
கண்டிப்பா.
ஜாதி ஏற்றத்தாழ்வுகள் ஒழிச்சாரு. அது நல்ல விஷயங்களை பாருங்களேன். நீங்கள் முதல் வகுப்பாரி பிரதிநிதித்துவம், முதல் சட்டத்திட்டத்துக்கு அவர் தான் ஆதரவாக இருந்தார் இடஒதுக்கீட்டில், அதை ஏன் பேச மாட்டேன்றீங்க?
பல விஷயங்கள் நடந்திருக்கலாம் சார் அவரோட வாழ்க்கையில். அவர் திமுகவே ஒரு காலத்தில் ரொம்ப அட்டாக் பண்ணியிருக்காரு.
ஆமா
அப்புறம் 67 அண்ணா தான் போயிட்டு இந்த ஆட்சி உங்களுக்கு காணிக்கைன்னு சொல்லிட்டு திருச்சியில் போய் பார்த்து இது பண்ணார். அது அதுக்குன்னு திமுக வந்து திமுக அட்டாக் பண்ண காலகட்டத்தெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் அதுலேருந்து எடுத்து கோட் பண்ணீங்கன்னா அதையும் கோட் பண்ணுவாங்க, இப்படிலாம் திமுகவை பற்றி சொன்னார். ஆனால் ஐடியாலஜி என்னன்னா வந்து அந்த ஐடியாலஜியை இவங்க ஏற்றுனாங்க, திமுக ஏற்றுனாங்க. எக்ஸப்ட் அந்த ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ற அந்த கடவுள் சம்மந்தப்பட்ட விஷயத்தை மட்டுமே அண்ணா வந்து கொஞ்சம் மாற்றி விட்டார் ஆக்சுவலாக. ஏன்னா தேர்தல் அரசியலில் நீங்கள் போகும்போது எல்லோருடைய ஓட்டையும் நீங்கள் வாங்கணுன்றதுக்காக மாற்றினாரே தவிர மற்றபடி பெரியாருடைய பாலிசி எல்லாமே அப்படியே தானே அவர் வச்சிருந்தாரு. சுயமரியாதை திருமணத்தை சட்டப்பூர்வமாக ஆக்கினது யாரு? கருணாநிதி ஆட்சியில் தான் ஆக்கினாங்க.
ஆமா.
ஸோ அதனால் பாயிண்ட் என்னன்னா வந்து இவங்களுக்கு சௌரியமாக ஆர்எஸ்எஸும் bjpயும் அவங்களுக்கு சௌரியமான இருக்கிற விஷயங்களை பெரியார்ட்டேருந்து எடுத்துப்பாங்க, அதை வந்து திமுக அட்டாக் பண்ணுறதுக்காக எடுத்துப்பாங்க. இப்போ கிட்டத்தட்ட அந்த வேலையை வந்து சீமானும் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. ஆர்எஸ்எஸ்க்கு வால் பிடிக்கிற வேலையை சீமானும் செய்கிறாருன்னு தான் என்னுடைய கருத்து.
இல்ல, சமூக நீதிக்கும் பெரியாருக்கு என்ன சம்மதம் அப்படின்னு கேட்கிறாரு சார்.
முதல்ல ஒரு முதல் சட்ட திருத்தத்தை போய் பார்க்க சொல்லுங்கள். முதல் சட்ட திருத்தம் ஏன் வந்தது அப்படின்றத அதை தெரிஞ்சிட்டாருன்னா அப்புறம் சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் என்ன சம்மந்தம்னு அவர் புரிஞ்சுப்பார். ஒரு கட்சி நடத்துறாரு, அவருக்கு இதுக்கு மேலே நம்ம பாடம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல, ஒரு கட்சி தலைவர் ஏன் அப்படி பேசணும் சார்? ஒரு தரம் தாழ்ந்து அதாவது உறுதிப்படுத்தப்படாத விஷயங்களை ஏன் பேசணும்னு கேட்கிறேன்.
அதான் அவர் பேசுகிறார். அதாவது நான் சொல்றது இல்லை சார், அவரை பொறுத்த மட்டும் நம்ம எதை பேசினாலும் கேட்கறதுக்கு ஆள் இருக்குன்னு பேசுகிறாரு சார். அவர் நம்ம என்ன வேணால் தமிழ்நாட்டில் பேசலாம், நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பேசுகிறாரு சார். அவருக்கு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு ஃபுல் ஸ்டாப் யாராவது வைப்பாங்க அவருடைய பேச்சுக்கு, இந்த மாதிரியான பேச்சுக்கு, எல்லையற்ற பேச்சுக்கு.
கண்டிப்பா சார். பேச்சுக்கு கண்டிப்பா சார். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மிக்க நன்றி சார்.
Holidays அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with GT Holidays.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.